கவினு ரோஸ் மில்க் போட்டாளா? பிலிப்ஸ் மாதிரி மேஜிக் போட்டா ஃபில்டர் வந்துச்சு. ஐயா இது வேணாம். பாசமா மேஜிக் போட்டா பால் கேன் மூடி வந்துருச்சு. ஐயா இதுவும் வேணாம். பக்காவான மேஜிக் போட்டதுக்கு அப்புறம் தான் பால் பவுடர் வந்துச்சு. கவின் எதிர்பார்த்ததும் இந்த பால் பவுடர் தான். இப்ப இந்த பால் பவுடரை வச்சு தான் சரியான சம்பவமே. சின்ன குண்டா ஒரு சைனீஸ் ஸ்பூன் இருக்கிற மொத்த பால் பவுடரையும் பல்லாலே கச்சி கச்சி கொட்டி கலக்கிட்டா. எங்க மாமா பொண்ணு ஒரு பால் பாக்கெட் பவுடர் எடுத்து எப்படி கொட்டி தின்னுக்கிறா பாத்தீங்களா? மோர் சிலுப்புற மாதிரி நல்லா சிலுப்பிக்கணும். இங்க பாருங்க, சக்கரை டப்பா லோடு வருது. பால் பவுடரும் சர்க்கரையும் மட்டும் போதாதுங்க, எசன்ஸ் வேணும். Rose milk essence நமக்கு தேவையான அளவு ஊத்தி விட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கிக்கிட்டே இருக்கணும். ஐயோ சர்க்கரையை கொண்டு வந்தோம், ஆனா சர்க்கரையை போடவே இல்லைங்க. ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கலர் கொஞ்சம் கம்மியா இருக்குது, எசன்ஸ் கொஞ்சம் ஊத்த நல்லா டீ ஆத்துற மாதிரி ஆத்து ஆத்துன்னு ஆத்திட்டு இருக்கும்போது ஒருத்தனுக்கு பாருங்க எச்சிலா உருது. சரியான பாம்பாட்டியா இருப்பான் போல. டேஸ்ட் பார்க்கலான்னு கவின் ஸ்பூனை குறுக்க விட்டா பாருங்க, டபால்னு கீழே செதறிச்சு. ஆத்தனவன் ஒரே ஆத்திரமா ஆயிட்டாங்க. எப்படி முழிக்குது பாரு. கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி குடிச்சு பார்த்தாங்க எல்லாருமே. அப்பதான் எங்க அண்ணன் வந்து என்னத்தையே கலக்கி வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து குடிச்சு பார்த்தாரு. ஐயோ சரியான டேஸ்டா இருக்கே கவினா, நீயா போட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவரே குடிச்சு காலி பண்றவர் போல. அப்பதான் நான் மாட்டை பிடிச்சி கட்டியா கையில இருந்து வந்தேன். என்னடா இதே ரோஸ் மில்க் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து குடிச்சு விட்டேன். கவின் ஓடி வந்து, டேய் ரோஸ் மில்க்லாம் காலி, அது மாட்டு கோமியன்றா. மாட்டு கோமியமா? அதான் உப்பு கச்சிச்சா.